டேய் என்னடா 6-7 மாதம் ஆக போது இன்னுமாடா தேடிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா ஐயா நானே உங்களுக்கு பண்ணுவோன்னு இருந்தேன் ஐயா. இப்போதான் அந்த வீட்டுல இருந்து ஒரு பைக் வெளியே வருது, இதோ பின்னாடியே போயிட்டு இருக்கோம் ஐயா.
சரிடா, நம்ம ஆயுதம் எல்லாம் எடுத்துக்கோங்கடா, ஒரே போட்டில் போட்டு தூக்கிடுங்கடா. இப்போ எங்கடா போயிட்டு இருக்கீங்க?
ஐயா நாங்க அவன் பின்னாடியே போயிட்டு இருந்தோம் ஐயா. திடீர்னு ஒரு ஆபீஸ் முன்னாடி நிப்பாட்டிக்கிறான் ஐயா. ஆனா நாங்க பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஐயா வெளியே வரட்டும்னு.
என்ன ஆஃபீஸுடா?
ஐயா டிஎஸ்பி ஆபீஸ் ஐயா. ஆனா இந்த ஆபீஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு ஐயா. நான் வேணா போய் விசாரிச்சுட்டு வரேன் ஐயா.
என்னப்பா எல்லாம் கும்பலா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
என்ன ஒண்ணும் இல்லைண்ணே, இந்த இப்போ இந்த வண்டியில இருந்து இறங்கி போனார்ல அந்த அவர் யாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேண்ணே.
டேய் நான் உள்ள போய் விசாரிச்சேன்டா, இன்னைக்கு தான் வந்திருக்காராம், புது டிஎஸ்பி சாரா. ஏண்டா டேய், முத நாளே என் வேலைக்கு வேட்டு வைக்க வந்துட்டீங்களா? ஓடுங்கடா.
ஐயா ஐயா அவன் டிஎஸ்பி ஆயிட்டானா ஐயா?
என்னது டிஎஸ்பி ஆயிட்டானா?
என்ன மாமா பசங்க என்ன சொல்லிட்டு இருக்கானுங்க?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, எனக்கு வயசாயிட்டு, இனிமே இந்த விஷயத்த நீங்களே பார்த்துக்கோங்களேன்.
டேய் என்னடா சொன்னீங்க மாமாட்ட?
ஐயா அந்த பையன் டிஎஸ்பி ஆயிட்டாரு ஐயா இப்போ.
என்ன மாப்பிள்ள, நீங்களே பார்த்து அந்த பையனை போட்டு தள்ளிட்டு என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறீங்களா?
வாங்க மாமா, இந்த பொண்ணு இல்லாட்டா இன்னொரு பொண்ணு, சும்மா பீதியை கிளப்பிக்கிட்டு டிஎஸ்பி போய் நான் போட்டு தரணுமா? நல்லா பேசுனீங்க போங்க.
ஹலோ அக்கா, எப்படிக்கா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா தம்பி. நீ எப்படி இருக்க? ப்ராஜெக்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டியா?
ஆமாக்கா, நான் ப்ராஜெக்ட் எல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டேன்க்கா. நீ மாமா தம்பி எல்லாம் நல்லா இருக்கீங்களாக்கா?
ஆ, நாங்கள் இங்கே எல்லாருமே நல்லா இருக்கோம்டா.
ஆ, கேட்பேன்னு நினைச்சேன்க்கா. நான் ஊருக்கு போகும்போது தம்பி சரியாவே படிக்க மாட்டேக்கான்னு சொன்னியே, இப்ப ஒழுங்கா படிக்கானாக்கா?
ஆ ஆமாடா, இப்போ தம்பி நல்லா படிக்கிறான். அதை ஏன் கேட்குற, அது ஒரு பெரிய கதை.
அதை தான் கேட்போம்னு நினைச்சேன்க்கா. என்ன நடந்துச்சு சொல்லு.
ஒரு நாள் அவன் ஸ்கூலில் அவர் சார் சொன்னாராம்டா.
பசங்களா எல்லாரும் வந்தாச்சா? இந்த தடவை ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் எந்திரிச்சு நில்லுங்க. நீங்கள் எல்லாமே ஆல் பாஸ், ஹெட் மாஸ்டர் சொல்ல சொன்னார்.
அப்பா அப்பா இங்க பாத்தியாப்பா தாயத்து, இது கட்டினா ரொம்ப லக்காம்பா.
டேய், யாருடா இதெல்லாம் உனக்கு வாங்கி கொடுத்தது?
இல்லப்பா, என் ஃப்ரெண்டு அவனுக்கும் வாங்கிட்டு எனக்கும் ஒன்று வாங்கி கொடுத்தான்ப்பா. இது ரொம்ப லக்குன்னு சொன்னான்ப்பா. இங்கே இருக்கட்டும் பத்திரமா. அப்பா அப்பா எங்க பத்தியாப்பா, இன்னைக்கு எங்க சார் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஆல் பாஸ் கொடுக்க போகிறாங்களாம். நாங்களாம் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தாயத்து இருந்தா லக்குன்னு சொன்ன நீ நம்புனியா? இங்க பத்தியா?
ஏய் விஜி, இங்க பாரு, இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு. ஒரு தாயத்தை நம்பிக்கிட்டு படிக்காம இருக்கான். அவங்க ஸ்கூல்ல வேற ஆல் பாஸ் கொடுக்கன்னு சொல்லிட்டாங்களாம். அடுத்த வருஷம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் சப்ஜெக்ட். இவன் இப்படியே விட்டா சரியா வரமாட்டான். இரு, இந்த தாயத்தை நான் தூக்கி தூர போட்டுடுறேன். அவனை எப்படியோ படிக்க வச்சிடணும்.